நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னக ரயில்வே ஒரு சில அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி கால அட்டவணைப்படி சில ரயில்கள் நேரம் மாற்றம் செஞ்சு இயக்கப்பட உள்ளதாகவும், சில ரயில்கள் வந்து பாதை மாற்றம் செஞ்சு இயக்கப்பட உள்ளதாகவும் தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தென்மேற்கு ரயில்வேயும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வாங்க, என்ன அறிவிப்பு என்ன மாற்றம் அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் தகவல், சென்னை எழும்பூர் செங்கோட்டை இடையே இயங்கி வரும் புதிய ரயில் சார்பான தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கால அட்டவணைப்படி புதிய ரயிலானது நேரம் மாற்றம் செஞ்சு இயக்கப்பட உள்ளது. வண்டி எண் பன்னெண்டு ஆறு ஆறு ரெண்டு சென்னை எழும்பூர் டு செங்கோட்டை வரை இயக்கப்படும் பொதிகை விரைவு ரயில். இந்த வண்டியானது இப்போ சென்னை எக்மோர்லேருந்து தினசரி இரவு எட்டு நாற்பதுக்கு புறப்படுது. இனிமே கால அட்டவணைப்படி எட்டு நாற்பதுக்கு பதிலாக எட்டு பத்துக்கு இயங்கும் என தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அடுத்து வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ முப்பத்தஞ்சு ஜீரோ ஆறு ஜீரோ முப்பத்தி ஆறு தாம்பரம் கொச்சுவேலி தாம்பரம் இடையே இயங்கி வரும் ஏசி சிறப்பு ரயில். இந்த வண்டியானது இப்போ தாம்பரத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திருவனந்தபுரம் வடக்கிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இயக்கப்பட்டு வருது. இந்த சிறப்பு ரயிலுக்கான காலக்கெடு முடிஞ்சு போச்சு. அதனால தென்னக ரயில்வே இந்த வண்டிக்கான சிறப்பு ரயிலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி வரைக்கும் நீட்டிப்பு வழங்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கான முன்பதிவு நடந்து வருது. இந்த வண்டியானது செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, மதுரை, விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், கடையநல்லூர், தென்காசி, தென்மலை, புனலூர் வழியாக இயக்கப்படும்னு தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பல்லவன் விரைவு ரயில் சார்பான தகவல். காரைக்குடி சென்னை எழும்பூர் காரைக்குடி இடையே தினசரி இயக்கப்படும் பல்லவன் விரைவு ரயில். வண்டி எண் பன்னெண்டு ஆறு ஜீரோ ஆறு காரைக்குடி சென்னை இடையே இயங்கும் விரைவு ரயில். இந்த வண்டியானது காரைக்குடியில் காலையில் அஞ்சு நாற்பதுக்கு புறப்படுது. புதுக்கோட்டையில் சில மாற்றங்கள். அதற்கு பிறகு வழக்கம் போல் மத்தியானம் பன்னெண்டே கால் மணிக்கு இந்த வண்டியானது எக்மோர் வந்து சேர்ந்துடுது. காலையில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மத்தியான வண்டியில் தான் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கால அட்டவணைப்படி சில மாற்றங்களை தென்னக ரயில்வே செஞ்சுருக்காங்க. அதன்படி வண்டி எண் பன்னெண்டு ஆறு ஜீரோ அஞ்சு சென்னை எழும்பூர் காரைக்குடி இடையே தினசரி இயக்கப்படும் பல்லவன் விரைவு ரயில். இந்த வண்டியானது சென்னையில் இப்போ வழக்கமாக மத்தியானம் மூணே முக்காலுக்கு புறப்படுது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கால அட்டவணைக்கு பிறகு அஞ்சு நிமிஷ தாமதத்துக்கு பிறகு இந்த வண்டியானது தினசரி மூணு நாற்பது மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்பி ராத்திரி பத்தரை மணிக்கு காரைக்குடி போய் சேர்ந்துருது.
அடுத்து தென்மேற்கு ரயில்வே அறிவிச்சிருக்கிற அறிவிப்பு. இப்போ ஓசூர் ரயில்வே கோட்டத்தில் ரயில்வே தண்டவாள மேம்பாட்டு பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட ரயில்களை மாற்றுப்பாதையில் இயக்கிறதுக்கு தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதன்படி சேலம் வழியாக இயங்கக்கூடிய சில ரயில்களை அறிவிச்சிருக்காங்க. வண்டி எண் பன்னெண்டு ஆறு ஏழு எட்டு எர்ணாகுளம் பெங்களூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஜனவரி ஏழு எட்டு தேதிகளிலும், வண்டி எண் பன்னெண்டு ஆறு ஏழு ஏழு பெங்களூர் எர்ணாகுளம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஜனவரி எட்டு ஒம்பது தேதிகளிலும், வண்டி எண் நூற்றி பத்து இருபத்தொன்று தாதர் திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ஜனவரி ஏழாம் தேதியும், வண்டி எண் பன்னெண்டு ரெண்டு அஞ்சு எட்டு திருவனந்தபுரம் வடக்கு யஸ்வந்த்பூர் ஜனவரி எட்டாம் தேதியும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளது. பயணஹள்ளி, கிருஷ்ணராஜபுரம், குப்பம், ஜோலார்பேட்டை வழியாக இயக்கப்பட உள்ளது. இந்த வண்டியானது இந்த குறிப்பிட்ட நாட்களில் திருப்பூர், ஓசூர் ஆகிய நிலங்களுக்கு ஆகிய நிலையங்களுக்கு செல்லாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களே, இந்த இதான் இதுதான் அறிவிப்புகள். இந்த அறிவிப்பை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பயணத்தை முடிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.